ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் புதினாவில் நம்மளுடைய டெரஸ் கார்டன் எப்படி ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம், அதுக்குண்டான குறிப்புக்கெல்லாம் என்ன, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட உங்கள் வீட்டில் இது போல் ஆர்கானிக்கான புதினாவை ஃப்ரெஷ்ஷாக வளர்த்து எடுக்கலாம். புதினா செடி வளர்க்கணும் அப்படின்னா விதைகளெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர புதினாவில் இருக்கக்கூடிய பெரிய இலைகளை எடுத்துகிட்டு வெறும் குச்சிகளை மட்டும் நம்ம நட்டு வச்சா போதும். அதுலேருந்து நிறைய புதிய புதிய இலைகளெல்லாம் கணுக்களில் வளர தொடங்குவாங்க. நம்ம 2 அல்லது 3 முறை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் இதிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து கண்டினியூவாக நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். டெரஸ் கார்டனில் மற்ற காய்கறி செடிகள் நமக்கு வந்து சரியாக ஈல்டு கொடுக்கலாம் கூட இந்த புதினா வந்து ரொம்பவே ஈஸியாக வளர்த்து எடுக்கலாம். அதுக்கு சின்ன சின்ன குறிப்புகளை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். சக்ஸஸ்ஃபுல்லாகவே புதினா வளர்த்து தினமும் நம்ம இதுலேருந்து கீரைகளை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதினாவில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இதை நம்ம கடையில் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்துகிறத விட நம்ம வீட்டிலேயே ஆர்கானிக்காக இயற்கை உரங்களை கொடுத்து வளர்த்து எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்களை நம்ம ஆர்கானிக்காக எடுக்கலாம். இந்த புதினா வளர்க்கறதுக்கு உண்டான கிளைமேட்டுன்னு பார்த்திங்கன்னா மிதமான ஒரு கிளைமேட்டில் ரொம்ப நல்லா வளரும். 6 to 7 hours இருந்தாலே போதும். ஒரு முறை நம்ம கடையிலேருந்து புதினா கட்டுகளை வாங்கிட்டு வந்து நம்ம தொட்டியில் பதியம் பண்ணி வச்சா ஒரு மாதத்தில் நமக்கு இந்த அளவுக்கு புதினா கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய புதினாக்களை ஒரு 3 அல்லது 4 முறை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது ஸ்லோவாக வளர தொடங்கும். அந்த நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய ஸ்டெம்மை எடுத்து வேறு ஒரு தொட்டியில் பதியம் பண்ணி வச்சு அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷான கீரைகள் எடுக்கலாம். அதுதான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த தொட்டியில் இருக்கக்கூடிய புதினா கீரைகளில் முத்தின ஸ்டெம்மு கொஞ்சம் எடுத்து இப்போ இதில் இருக்கக்கூடிய பெரிய இலைகளெல்லாம் எடுத்துட்டு சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த குச்சிகளை சின்ன தொட்டியில் நடவு செய்ய போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த 3 முத்தின ஸ்டெம்மை எடுத்திருக்கோம். இதில் இருக்கக்கூடிய பெரிய இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். புதினாவில் இருக்கக்கூடிய பெரிய இலைகளை எடுக்கும் பொழுது இலைகளை நம்ம மேல் நோக்கி இப்படி எடுக்கணும்.
இப்போ இந்த குச்சிகளில் இருந்த புதினா இலைகள் எல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இப்போ முத்தின குச்சி இருக்குது பாருங்கள், அது மட்டும்தான் நடவு பண்ண போகிறேன். இதெல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இப்போ புதினா இலைகளை ரிமூவ் பண்ணும்பொழுது அதோட இந்த மேலே இருக்குது பாருங்கள், இதையும் கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம இதை எடுக்காமல் அப்படியே நம்ம தொட்டியில் நடவு செய்தோம்னா இங்கேருந்து தான் வளரும், இந்த சைடில் இருக்கக்கூடிய ஸ்டெம்மிலேருந்து வளராது. அதனால் மேலே இருக்கக்கூடிய இந்த நுனியையும் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த 5 புதினா குச்சிகளை நடவு செய்யறதுக்கு ஒரு சின்ன தொட்டி எடுத்திருக்கேன். இதில் மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி செடிகளுக்கும் கொடுக்குற அதே மண் கலவை தான் இருக்கும். மண் பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது. இது போல் லூஸாக இருந்தால் தான் வேர் விட்டு வளர்கிறதுக்கு செடிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பாருங்க, இதில் இருக்கக்கூடிய 2 அல்லது 3 கணு மண்ணுக்குள்ளே போயிட்டால் போதும், நல்லா வேர் பிடிச்சி வளருவாங்க. புதினா குச்சிகளை ரெண்டு ரெண்டாகவும் சேர்த்து நடவு செய்யலாம், தனித்தனியாகவும் நடவு செய்யலாம். அது குச்சிகளை பொறுத்து தான். இப்போ நான் தனித்தனியாகவே செய்ய போகிறேன். நல்ல முத்தின குச்சியாக இருக்குது. நல்லா நடவு செய்தலாம். இந்த குச்சியை நட்டுடலாம். அவ்வளோதான். இந்த 5 குச்சிகளையும் பதியம் பண்ணி வச்சாச்சு. இப்போ தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த பதியம் பண்ண தொட்டியை ஃபுல் சன்லைட்டில் மட்டும் வச்சிடக்கூடாது. வேர் பிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். நிறைய நண்பர்கள் செய்கிற தவறு, டைரெக்டாக அப்படியே சன்லைட்டில் வச்சுருவாங்க. இந்த செடி வந்து கருகிடும். இது ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம 2 நேரம் தண்ணி கொடுக்கணும். குச்சிகளை நடவு செய்யும்போது காலையிலையும் மாலையிலையும் திரும்ப திரும்ப நம்ம தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வேரழுகல் நோய் வந்து இறந்துடும். ஒரு 3 நாளைக்கு இதோட தண்ணியே கொடுக்க வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலே அருமையாக துளிர் விட்டு வளர தொடங்குவாங்க. இந்த முறையில் நம்ம பதியம் செய்தோம் அப்படின்னா கண்டினியூவாக நம்ம வீட்டில் புதினாக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி தினமும் எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் புதினா வளர்த்து இது போல் ஆர்கானிக்கான புதினாக்களை ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இது போல் புதினா செடிகளை வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய வளர்ச்சியை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த செடியோட வளர்ச்சியை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Happy gardening.